தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் இருபத்து ஐந்து பதினைந்தாம் வசனம். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கும் கர்த்தர் என்பதே. சங்கீதக்காரன் இந்த இருபத்தி ஐந்தாம் சங்கீதத்தில் தன்னுடைய பலகீனங்களை கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து, கர்த்தர்தாமே தன்னை பலவீனத்திலிருந்து விடுதலை செய்யும்படியாகவும் தம்முடைய சித்தத்தின்படி தான் நடக்க வேண்டிய வழியை அவரே தனக்கு காட்டும்படியாகவும் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்கிறார். இன்றைய தியான வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தரை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார் என்பதாக. தனக்கு விரோதமாக சத்துருக்கள் வலைகளை விரித்து வைத்திருக்கும் போது, தன்னுடைய கால்கள் வலைக்குள் சிக்கிக் கொள்ளும் போது, கர்த்தரே தன்னுடைய கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவிக்கும் வல்லமை உள்ளவர் என்பதாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய மக்களை அற்புதமாக நடத்துகிறவராய் இருக்கிறார். தம்முடைய ஜனங்கள் தவறான தெரிந்தெடுப்புகளினால் கீழ்ப்படியாதவர்களாக வேற பல காரணங்களால் சத்துருக்களின் வலைக்கு சிக்கிக் கொள்ளும் போது தம்மை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்து விடுவிக்கிறவராய் இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்கும்போது நாம் கர்த்தருடைய விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் இருப்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சித்தத்திற்குள் எங்களை ஒப்படைக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களை பாதுகாக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.